தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர்கள் நல சங்கத்தின் உறுப்பினர்கள் கலந்தாய்வுக் கூட்டம் சென்னை டி.நகர், பாண்டி பஜார், பாலாஜி கல்யாண மண்டபத்தில் 13 ஆகஸ்ட் 2025 அன்று தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர்கள் நல சங்கத்தின் உறுப்பினர்கள் கலந்தாய்வுக் கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த கலந்தாய்வுக் கூட்டத்தில் மாநில அவைத்தலைவர் சங்கர், மாநில தலைவர் உன்னிகிருஷ்ணன், மாநில செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில பொருளாளர் உமா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மேலும் தமிழ்நாடு சமையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முதல் நிகழ்வாக குத்துவிளக்கேற்றி கலந்தாய்வுக் கூட்டம் தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர்கள் நல சங்கத்தின் பதிவு சான்றிதழ் திறந்து வைக்கப்பட்டது.
இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு கிடைக்கிறதற்கு ஏகப்பட்ட போராட்டங்கள் இருந்தது, எத்தனையோ எதிர்ப்புகள் இருந்தது. அத்தனையும் எதிர்ப்புகளையும் தாண்டி நம்மளுடைய தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர் நல சங்கத்தோட ரிஜிஸ்ட்ரேஷன் முடிந்து நமக்கு அந்த பதிவுத்துறைன்னு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிந்து பேப்பர் வந்தது. அதோட நம்பர் வந்து 210. மிக்க நல்ல நம்பர். கூட்டுனா மூணு. நம்மளுடைய அந்த சங்கம் உருவாக்கி இன்னைக்கு தான் ஒரு நல்ல நாளாகவும் நல்ல செய்தியாகவும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் இதுக்கு முன்னாடி சிம்சன் ஹோட்டலில் ஒரு கூட்டம் வைத்திருந்தோம். அந்த கூட்டத்தில் 3 மாச காலம், 3 மாச காலத்துக்குள் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் முடித்து நம்மளுடைய அனைவருக்கும் உறுப்பினர் கார்டு கொடுக்க வேண்டும் என்று போராடி வாங்கிய இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர் நல சங்கத்தோட பத்திரம் சான்றிதழ் உங்கள் முன்னாடி திறப்பதற்கு அனைவரும் வர வேண்டும்.
தொடர்ந்து நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் தொழில்முறை முன்னேற்றம், சங்க நலன்கள், சங்க எதிர்கால வளர்ச்சி போன்ற முக்கிய விஷயங்களை பற்றி கலந்துரையாடப்பட்டது. கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுவதற்கு உதவி புரிந்த அனைவருக்கும் கேடயம் வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது. தமிழ்நாடு சமையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர்கள் நல சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது.
விழா நிறைவில் கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சுவைமிக்க மதிய உணவு பரிமாறப்பட்டது.
இந்த சிந்து கிருஷ்ணன் இந்த சங்கத்தில் எப்படி வந்தார்? ஒரு 40 வருஷ காலம் முன்னாடி ஒரு அறுசுவை நடராஜர் சக்கரவர்த்தி, சமையல் சக்கரவர்த்தி, அவரு ஒரு வேலை எடுத்திருந்தோம். அந்த வேலையில் ஒரு கிளீனரா போய் வேலை செஞ்ச ஒரு நபர் தான் நான். இதுல எந்த மாற்ற கருத்து இல்லை. அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்தில் ஒரு பூணூல் போட்ட சர்வீஸ் ஆளாயிட்டோம். எங்களுக்கெல்லாம் அப்போ பூணூல் போட்டு கொடுப்பாங்க. பூணூல் போட்டு கொடுத்து ஐயர் வேலைக்கு அனுப்புவாங்க. அதெல்லாம் அந்த காலம். அந்த காலத்திலிருந்து வந்து படிப்படியா அரவை, அசிஸ்டண்ட்டு, அப்புறம் ஸ்வீட்டு, அப்புறம் சமையல்காரனாகி காலம் கடந்து விட்டது. திருமணம் ஆகிவிட்டது. ரெண்டு குழந்தைங்க, வேலை கற்றுக்கிட்டோம். அந்த நேரத்தில் நானும் ஒரு சின்ன வேலை, 250 ரூபா லேபர் கான்ட்ராக்ட். அப்போ சம்பளம் வந்து 6 ரூபா, சப்ளையருக்கு 6 ரூபா, சமையல்காரருக்கு 25 ரூபா. அப்பேற்பட்ட காலத்திலிருந்து வந்த ஒரு சமையல்காரர் தான் நான். ஒரு நிர்வாகியை பார்க்க போகும்போது கூட ரெண்டு பேர் போறதுக்கும் 10 பேர் போறதுக்கும் மதிப்பு வேற. நாங்க இப்ப ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு ஆபீஸ்ல போகும்போது வாங்க உட்காருங்க, உடனே 10,000 எடுத்து கொடுத்து உறுப்பினர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தர் போனா நடக்காது. நம்ம ஒரு கை தட்டினா வராது, நம்ம 1000 கை தட்டினா தான் சத்தம் கேட்கும். எங்க வெற்றி மாணிக்கம் சொன்ன இடத்துல அந்த இடத்துல நம்ம 1000 பேர் கை தட்டினா நம்ம உரிமையை மீட்டலாம். கண்டிப்பாக அதுக்கு ஒரு காலம் வரும். கூடிய சீக்கிரம் அந்த காலம் வரும். அந்த காலம் வர வைக்கிறதுக்கு நம்ம அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்றுதான் என்னோட ஒரே நோக்கம். என்னோட ஒரு நோக்கத்தினால இல்ல, நம்ம அனைவரோட நோக்கம் அதே தான். அப்படிதான் இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இல்லாத இந்த சங்கத்துல சம்பாதிச்சு இன்னொரு இடத்துல வீடு கட்டினா எல்லாம் கிடையாது. சங்கத்துல 10,000 ரூபாய் டொனேஷன் போட்டா ஒரு, இப்ப அடுத்த ஒரு ஐடியா பண்ணிருக்கோம். ஒரு மண்டபம் லீஸ்ல எடுக்கிறோம். சொந்த பணத்துல கட்ட முடியாது இப்போ. நான் கட்டிடுவேன், ஆனா எனக்கு சொந்தமாயிடும். உங்க காசு, உங்க உறுப்பினர் பணம், அதுல கட்டினாதான் அனைவருக்கும் சொந்தம், உரிமை கொண்டாடுவோம். அதனால இப்போதைக்கு ஒரு லீஸில் ஒரு மண்டபம் எடுத்து அதுல வர வருமானம் இந்த சங்கத்துக்கும் இந்த தொழிலாளிகளுக்கும் நம்மளோட சார்ந்த உறுப்பினர்களுக்கும் ஓனர் சங்க உறுப்பினர்களுக்கும் ஒரு இன்சூரன்ஸ் இல்லை ஏதாவது நம்மளெல்லாம் வேலை செய்யும் காலத்தில் நல்லபடியாக இருந்தா சில ஓனர்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு வசதி வாய்ப்பு கொஞ்சம் கம்மி ஆகி கொண்டு இருக்காங்க. அவங்களும் நமக்கு வேண்டியவங்க தான். அவங்களுக்கு 4 பேரை கூப்பிட்டு ஒரு மரியாதை பண்ணலாம். ஓ, நம்மள ஓனர் சங்கத்துல நம்ம தொழில், நம்ம உறவுகள், நம்ம சொந்தங்கள் வந்து கூப்பிட்டு மரியாதை பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உதவி பண்ணலாம். நம்மளுடைய உங்களோட visiting card, catering visiting card இருக்கும். அந்த விசிட்டிங் கார்டில் வந்து நம்மளோட பதிவு 2010 இல்லை 210 நம்பரு அதில் மென்ஷன் பண்ணிருங்க. மென்ஷன் பண்ணா நம்ம வந்து இதுல சங்கத்தில் யூனியன்ல இருக்காங்க, இவங்க யூனியன்ல இருக்காங்க அப்படின்னு நம்ம கஸ்டமருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அது தெரியப்படுத்துனா சில விஷயங்கள்ல இப்போ நம்ம அவங்க யூனியன்ல இருக்காப்பா கொஞ்சம் பார்த்து தான் பண்ணோம், இல்லை ஏதாவது பெண்டிங் வச்சா நாளைக்கு 10 பேர் வந்து நிற்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வரலாம். அதுக்காக வேண்டியாவது நீங்க அந்த நம்பரு அவங்கவுங்க விசிட்டிங் கார்டு போட்டுங்க, சரிங்களா? கண்டிப்பா அதை பண்ணிருங்க. அது மட்டும் இல்லை, அங்க ஏதாவது இவ்வளவு பண்ணி ஏதாவது ஆச்சு நம்ம மேல மிஸ்டேக் இல்ல, அவங்க மேலதான் மிஸ்டேக், பார்ட்டி மேலதான் மிஸ்டேக், நல்லா பண்றோம், நல்லபடியா பண்ணி கொடுத்துருக்கோம், எனக்கு 50,000 ரூபாய் பேலன்ஸ் வச்சோம் அப்படின்னு யாராவது ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னா கூட அதுக்கு நாங்க ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம். நம்ம கலந்து பேசி, நாங்க எல்லாமே நிர்வாகிகள் எல்லாம் கலந்து பேசி ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பா கொண்டு போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து உங்க ஆதரவு கண்டிப்பா வேணும், கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி, இனி ஒரு சங்கம் ஓனர், தமிழ்நாடு ஓனர் அசோசியேஷன் இனி ஒரு சங்கம் வேண்டாம் என்று சொன்னவங்க நம்ம நிறைய பேர் இருக்காங்க, நம்ம நிர்வாகிகள்ல இருக்காங்க, நம்ம தலைவர் ஆலோசனை தலைவர்ல இருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி எக்காரணம் கொண்டும் தமிழ்நாட்டுல இனி ஒரு ஓனர் அசோசியேஷன் உருவாகக்கூடாது. இதுதான் நம்மளுடைய ஒரே சங்கம், ஃபைனல் சங்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.